எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பத்து பாட்டு நூல்கள் பற்றி பார்க்கலாம். அதாவது 18 மேற்கணக்கு நூல்கள் பற்றி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் எட்டு தொகை பற்றி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள். இந்த பத்து பாட்டு நூல்களில் மொத்தம் 10 நூல்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த பத்து பாட்டு நூல்களுக்கு இலக்கணம் வகுக்கும் நூல் எதுன்னு கேட்பாங்க. பன்னிரு பாட்டியல் என்ற ஒரு இலக்கண நூல் தான். சரிங்களா? பத்து பாட்டுக்கு இலக்கணம் வகுக்கும் நூல் எது? பன்னிரு பாட்டியல் என்ற ஒரு இலக்கண நூல். பத்து பாட்டில் மொத்தம் 10 நூல்கள் எழுதிருக்கோம் பார்த்தீங்களா? ஃபஸ்ட் ஒன் திருமுருகாற்றுப்படை 317 அடிகள், பொருணராற்றுப்படை 248 அடிகள், சிறுபாணாற்றுப்படை 269 அடிகள், பெரும்பாணாற்றுப்படை பார்த்தீங்கன்னா 500 அடிகள், முல்லைப்பாட்டு பார்த்தீங்கன்னா 103 அடிகள். அதாவது பத்து பாட்டு நூலில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னா முல்லைப்பாட்டு தான். நோட் பண்ணிங்க. அடுத்தது மதுரை காஞ்சி 782. பத்து பாட்டு நூல்களுள் அதிக அடிகளை கொண்ட நூல் எது? மதுரை காஞ்சி. சரிங்களா? அடுத்தது நெடுநல் வாடை 188, குறிஞ்சி பாட்டில் 261. இந்த குறிஞ்சி பாட்டு இருக்கு இல்லையா, கபிலர் எழுந்து இதில் 99 வகையான பூக்களை பற்றி கூறியிருப்பார். சரிங்களா? நோட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை 301 அடிகள், மலைப்படுகடாம் 583 அடிகள். சரிங்களா? இந்த ஒவ்வொரு பாட்டையும் யார் யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு திருமுருகாற்றுப்படை யார் எழுதுனா? நக்கீரர். சரிங்களா? பத்து பாட்டு நூல்களில் முதன்மையான நூல்னா திருமுருகாற்றுப்படை தான். இதோட பாட்டுடைய தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகன். சரிங்களா? இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது திருமுருகாற்றுப்படைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா புலவராற்றுப்படை அப்படின்னு பேர். சரிங்களா? புலவராற்றுப்படை. திருமுருகாற்றுப்படைக்கு இன்னொரு பேர் என்னது? புலவராற்றுப்படை. யார் ஆசிரியர்? நக்கீரர். இந்த நக்கீரர் இருக்கார் இல்லையா, இன்னொரு நூல் எழுதியிருக்காரு. எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெடுநல் வாடை இருக்கு இல்லையா, இதோட ஆசிரியர் யாருன்னா நக்கீரர். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள் பொருணர் ஆற்றுப்படை. இது யார் எழுதினார் பார்த்தீங்கன்னா முடத்தாம கண்ணியார். அவரோட பேர் என்னது? முடத்தாம கண்ணியார். நோட் பண்ணிங்க, முடத்தாம கண்ணியார். அடுத்தது சிறுபாணாற்றுப்படை யார் எழுதுனா? நல்லூர் நத்தத்தனார். சரிங்களா? நல்லூர் நத்தத்தனார். நல்லூர் நத்தத்தனார். இதை யார்? சிறுபாணாற்றுப்படையோட ஆசிரியர். அடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் இன்னொரு நூலும் எழுதியிருப்பார் பத்து பாட்டிலே. எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டினப்பாலை இருக்கு இல்லையா, அதுவுமே யார் இருந்து இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் எழுதியிருப்பார். சரிங்களா? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்தது முல்லைப்பாட்டு. இது யார் எழுதுனா? குறைந்த அடிகளை உடைய நூல்னு சொல்லிட்டேன். யார்? நப்பூதனார். சரியா?
காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் வணிகனார் மகனார். சரியா? அதுதான் என்னது? முல்லைப்பாட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியோட ஆசிரியர் யார்? மாங்குடி மருதனார். சொல்லுங்கள், மாங்குடி மருதனார். இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர். சரிங்களா? திருநெல்வேலி மாவட்டம் மாங்குடி அந்த ஊரை சார்ந்தனால அவர் மாங்குடி மருதனார் என அழைக்கப்படுகிறார். இதில் 782 அடிகள், 10 பாட்டிலே அதிக அடிகளை உடைய நூல் மதுரை காஞ்சி தான். இதில் 782இல் 354 அடிகள் மதுரை மட்டுமே சிறப்பித்து கூறியிருப்பார். சரிங்களா? 782இல் 354 அடிகள் மதுரை மட்டுமே பற்றி சிறப்பித்து கூறியிருப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா நெடுநல் வாடை 188 அடிகள் சொன்ன யார் எதுனா நக்கீரர். இது ஒரு காதல் சம்பந்தமான பத்துப்பாட்டு நூல்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், குறிஞ்சி பாட்டு யார் ஆசிரியர்? கபிலர். குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர்னாலும் யார் தான்? கபிலர் தான். சரிங்களா? இல்லை 99 வகையான பூக்களை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்கள், பட்டினப்பாலை யார் ஆசிரியர் சொன்ன? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இந்த பட்டினப்பாலை இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி பற்றி குறிப்பிடும் பத்துப்பாட்டு நூல் எதுன்னு கேட்பாங்க. பட்டினப்பாலை தான். சரிங்களா? ஏற்றுமதி இறக்குமதி பற்றி குறிப்பிடும் பத்துப்பாட்டு நூல் எது? பட்டினப்பாலை. அப்புறம் நடுவு நின்ற நன்னஞ்சினோர், அதாவது சமநிலையில் வணிகர்கள் செயல்படுறாங்கன்னு எது சொல்லுவாங்க? பட்டினப்பாலை தான். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு கூறப்படும் நூல் எதுன்னு கேட்பாங்க. நன்னெஞ்சினோர், நன்னெஞ்சினோர் எது? பட்டினப்பாலை. சரிங்களா? இந்த பட்டினப்பாலையில் வஞ்சி சீர்கள்லாம் அதிகமாக வர்றதுனால இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்பாங்க. வஞ்சி நெடும்பாட்டுனா எது? பட்டினப்பாலை தான். சரிங்களா? கடைசி ஒன்று பாருங்கள், மலைப்படு கடாம். இதில் 583 அடிகள் இருக்குது. இது யார் ஆசிரியர்? இங்கே இடம் இல்லை, இங்கே எழுதுகிறேன். பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். நோட் பண்ணிங்க, எழுத்து தெளிவாக இல்லைன்னா சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிங்க. பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் யார்? மலைப்படுகடாமோட ஆசிரியர். சரிங்களா? இதில் இந்த முல்லைப்பாட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படும் நூல் எது? முல்லைப்பாட்டு. சரிங்களா? இதில் எது எதெல்லாம் அகநூல்கள், எது எதெல்லாம் புறநூல்கள் அப்படின்னு கேட்பாங்க. நான் டிக் அடிக்கிறதுலாம் வட்டம் போடுறேன், அதெல்லாம் வந்து அகநூல்கள். அதாவது முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, இந்த 4 இருக்கு இல்லையா, இது நாலுமே என்னென்னா அகநூல்கள், அதாவது உள்ளம் சார்ந்த நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீதி பேலன்ஸ் உள்ளது எல்லாமே என்னது? புறநூல்கள். சரிங்களா? இது மொதல் உள்ள 5 இருக்கு இல்லையா, இதுதான் என்னது?
ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க இல்லையா, படை படை படைன்னு வருதா, நெஞ்சாற்றுப்படை. அப்புறம் இந்த லாஸ்ட்டு மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லுவாங்க, கூத்தர் ஆற்றுப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா, கூத்தர் ஆற்றுப்படை. இதுவும் படையில் முடியும். இருந்தாலும் ஃபஸ்ட்டு 5 தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் இதில் எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றுப்படை நூல்களில் அதிக அடிகளை கொண்ட நூல் எதுன்னு கேட்பான். என்ன எழுதணும்? பெரும்பாணாற்றுப்படை. எத்தனை அடிகள்? 500 அடிகள். ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரிங்களா? இதில் நல்லா தெரிஞ்சுக்கிறது எதுனா, பத்து பாட்டு நூல்களுக்கு இலக்கணம் வகுக்கும் நூல் எது? பன்னிரு பாட்டிகள் என்ற ஒரு இலக்கண நூல் தான். அதிக அடிகள் மதுரை காஞ்சி, குறைவான அடிகள் முல்லைப்பாட்டு. இது ஒரு ஆசிரியர்கள் தெரிஞ்சுங்க. அடிகள் கண்டிப்பாக பொறுத்துக்களை கேட்பாங்க. இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுங்க. ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்டில் போடுங்க. சரிங்களா? Thank you.